என்ன?
வணக்கம் தளபதியாரே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்க.
சௌக்கியமா?
ஆமா, நல்லா சாப்பிட்டேன், திருப்தியா சாப்பிட்டு இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா? தளபதியாரே எந்த ஒரு குறையும் கிடையாது.
குறை என்பதே இல்லை.
டீ குத்தாங்களா இல்லையா மாமா?
இல்ல, மூணாவது வாட்டி கொடுக்கல.
மூணாவது அடி
சரி, இருந்தாலும் இத்தனை நாள் அடுபாடுபட்டுக் கொண்டிருக்கிறாய். நாடு நகரம் வீடு வாசல் அத்தனை வாங்கி
அது எப்பொழுதும் வாங்கிட்டேன் நானு.
வாங்கிட்டியா?
இந்த நாடு நகர உப்புச்சட்டி என்னோட பேரு நான் அழகாக எழுதி வாங்கிட்டுங்க.
அதை இப்போது என்னிடம் நீ தர வேண்டும்.
எதற்காக
என்ன உங்ககிட்ட இருந்தேன்னா என்கிட்ட இருந்தேன்னா ரெண்டு ஒண்ணு தானே.
தர முடியாது.
ஏய், நீ என்ன எனக்கு மனைவியாக போகிறாய், நான் உனக்கு கணவனாக போகிறேன். கொடு.
இங்க பாருங்க தளபதியாரே, இந்த நாடு தானே வேணும்.
போனால் போகட்டும். அன்று ஒரு நாள் எந்த நேரத்தில் எதை கேட்டாலும் சத்தியமாக தருகிறேன் என்று உரைத்தாயே, அது இப்போது நிறைவேற்று. வா.
நாடு வேண்டுமா? இந்த நகரம் வேண்டுமா? பொன் வேண்டுமா? பொருள் வேண்டுமா? என்ன வேண்டும் கேளுங்க.
நாடு நகரம் பொன் பொருள் எனக்கு எதுவும் தேவையில்லை.
எதுவும் தேவை கிடையாது.
ஆமா, நீதான் எனக்கு தேவை. வாரியா
நானா தேவை? ஆனா மதியிலா மூடா, உடுக்கை காதலர் கேடா, சீயப்பால் போடா.
போடா. வேணா.
இது கண்டவருக்கு காட்டும் காமக்கலை அல்ல, ஆதரிக்கப்படாத அழகிய சிலை, சோ மீட்கப்படாத மீனக்கலை. இந்த பட்டாடை ஒருவது மீது பட்டதுமில்லை, என்னுடைய சென்றலாடை கூட கலந்து மீது பட்டதுமில்லை. டேய், அது மட்டுமா, என் காலில் பாதத்துல சைஸ் சரியா இருந்தா மட்டும்தான் அந்த பாதத்துடைய சைஸ் நான் போடுவேன், இல்லைன்னா தூக்கி போட்டு போயினே இருப்பேன்.
ஏய், செருப்புக்கு சமமாக என்று நினைக்கிறாயா?
டேய் ஒரு டேய் அஞ்சு ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு குங்குமத்தை வைக்கிறேன், வாங்குறேன். அது எங்க வைக்கிறேன்? என் நெத்தியில வைக்கிறேன். ஆனா இருநூறு ரூபாய் கொடுத்து ஒரு செருப்பு வாங்குறேன், அது எங்க வைக்கிறேன்? என் வீட்டு வச்சு வாசிப்பில்ல வைக்கிறேன்.
ஏய்,
அப்படி வைத்திருக்கின்ற ஒண்ணு எங்க இருந்த வந்தவன்?
கூந்தலிலே மலர் சூடினால் தான் அந்த கூந்தலுக்கு ஒரு பெருமை.
ஆமா,
பந்தியிலே ஆனால் அதற்கு என்ன, பந்தியிலே எத்தனை வகை வைத்தாலும் அப்பள பூ வைத்த அதுக்கு ஒரு மரியாதை. ஆனால் காலுக்கு செருப்பு என்று ஒன்று இருந்தால் தான் அதற்கு மரியாதை.
மரியாதை.
செருப்பே ஒரு காலத்தில் ஒரு ஆட்டை நான் ஆண்டிருக்கேன்.
அப்பேற்பட்ட செருப்புக்கு சமமான வந்தனடி போதுடா.
நான் செருப்பாக நான் செருப்பாக இருக்கலாம்.
டேய், ஆ
அந்த செருப்பே ஒரு நாள் ஒரு காலத்திலே ஒரு நாட்டை ஆண்டிருக்கேன். அதனால் வாடி வாடிய சாசனம் கொடு.
வர முடியாதுடா. ஏ கொடுக்குமா? வர முடியாதுடா.
ஏய், உன்னை பார்த்த பிறகு எனக்கு காவல் வந்து விட்டது. இப்போதே போகிறேன்.
ஆ
உன் கணவரை பார்த்து எல்லாவற்றையும் விவரம் சொல்.
ஐயோ தளபதியாரே, அட பாவி மச்சான், இதாத்தான் மூட்டி போட்டா கூட கிட்டி அட வருவேன் காரு.
தளபதியாரே,
என்ன இது கேளு இது கேளு, காரி மூஞ்சி பையனே கூட கேளு.
நீங்க இப்படியெல்லாம் வரைச்சிங்களா?
ஆக
இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். எட்டு மணி அங்க சொன்னு வச்சுக்கோ, ஐயா வருவார், ஐயா நாத முனிநாதா முனிநாதா அவர் வருவார் என்ன வெட்டுறதுக்கு, என் உயிர் போயிடும். ஐயோ நீ சொல்லக்கூடாது. இப்போ இதென்ன உன்னை காதலிக்கணும்.
ஆமா ஆமா,
பட்டாங்க வயிறு வச்சுக்கிற பயிருக்கு வைக்கிறியா மாமா?
பயிறு நான் வைக்கிற மாதிரியே
அதான் அங்க கட்டிக்கிறாங்களே என்னதான்
அழுங்கி ஏய் என்ன நினைச்சே நீ என்ன நினைச்சே
அந்த இதுல அது உள்ள என்ன பட்டா
போடு.
கல்யாண கச்சேரியில என்னோடு பாட்டு போற நீ குத்திக்கிட்டே நீ வந்து முன்னே ஆகாயமாச்சுன்னு தான் நானே நினைச்சேன். நீ குத்திக்கிட்டே நீ வந்து முன்னே ஆகாயமாச்சுன்னு தான் நானே நினைச்சேன். நினைச்சேன் அது நெஞ்சுக்குள்ள மீன ஒண்ணு கேட்க நினைச்சேன். உன் பேராசை நூறாசை கேட்கையில் அது தேன் வள்ளி நீ என்ன பூக்கையில் ஆயேறு கண்ணு வச்சு வந்தாரு. ஆ படுறா.
ஏய்
அடடோ அடப்பாவி மக்கா, எனக்கு ஆள் மேல பாவி போடுறா போடுற அவனை. டேய் போடுறா போடுறா அவனை.
ஏய் போடுறா அவனை.
அவன் மூஞ்சாரி பாத்தியா? நல்ல மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்குது. டேய் காரி பிச்சு பையா, டேய் கல்யாத்து பையா, மண்ணோடு பண்ண போறதாண்டா, மண்ணு மேல புழு நினைச்சிருக்கா. டேய் உன்னை கட்டிக்கிற என்ன சுகத்தை கண்டு ஒரு புழுவா ஒரு பூச்சியடா. டேய் என் குழந்தை பாடுறாயோ, சொல்லாதே சொல்லாதே, வெளியில சொல்லாதே, வெளியில சொல்ல.
அட படுபாவி, ஏய் அட நாசக்காரா, மோசக்காரா, வேசக்காரா, என்னுடைய மனைவிடாவ
ஏய் ஏய் ஏய், உனக்கு முன்னதாகவே என் காதல் என்ன?
மாமா I love you மாமா.
ஏய்
மானங்கட்ட ஜென்மங்களே.
மான கட்ட வந்தாண்டா ஊருக்கு பெரிய மனுஷன். ஓடி போற காரி ஏய் ஒரே ஏத்து ஏத்தண்டா ஏறிடும்.
ஒரே ஓத ஐயாதி பீஸ் பூச்சி மருந்து.
ஏய் அடி படுபாவி, மோசக்காரி, மோசக்காரி, வேசக்காரி, இப்படி செய்து விட்டாய் அடி படுபாவி.
ஏய்
டேய்
ஏய் ஏற்கனவே உன்னுடைய அக்கா தவறு செய்து விட்டால் அதே தவறை நீ செய்கிறாய் அடி படுபாவி.
ஏய், அட கொடியவனே, இந்நாட்டு மகாராணி பின்தூக்கி முன்னடுவார் பெண்குலத்து பொன்
யார் சொன்னது?
காலி வந்துடுடே, ஏந்துக்கோ.
மாடுகுல மதிவிலக்கடா
டைலாக் சொல்ல போறாங்களா
அவன் ஒரே ஒரு தவறு செய்யல,
மக்களை வாக்கு சென்றடா.
ஏய்
ஏய்
செஞ்ச தவறெல்லாம் நாங்க தான்.
டேய், ஏந்திரு
நாங்க தான்டா.
அப்படி என்றால் கோவில்
ஆமாண்டா,
ஏந்திரா, காலி வருது.
பூசாரிக்கும் அவளுக்கும் கள்ள தொடர்பானது
கிடையாது. நாங்க தீட்டின திட்டம் தான்டா கோவில் பூசாரிக்கு கள்ளக்காதலு.
இதோ பாரு.
நீ எடுத்த நாடகமா?
ஆமா, என்னடா ஏய் பார்த்து பேசு, யாருக்கிட்ட என்ன பேசுறமா பார்த்து.
அட கொடியவனே, டேய் தளபதி ராஜநாகம், உனக்கு என்னடா குறை வைச்சேன்?
விட்றா விட்றா சொல்றா பழக்க கண்டு.
என்ன பேசுன வெண்டைக்காய் புடுற மாதிரி புட்டு அம்மி வச்சு ஒட்டாச்சு ஊறுகாய் கொத்து புள்ள லாபம் வச்சுக்கோ.
அட படுபாவிகளே, இத்தனைக்கும் காரணம் நீங்களா?
என்னடா நாங்க தான்டா.
என்னுடைய மனைவி மங்கைக்கரசி நல்லவளா, உத்தமியா, பத்திரியா? மங்கைக்கரசி
டேய் போது நிறுத்துடா. டேய் இதுக்கப்புறம் இருக்க வேண்டிய இடம் என்ன? பாதளச்சரி. அட்ராய்மா சோறு இல்லாத தண்ணி இல்லாத சுந்தாலும் அர்த்தம்.
சிறைச்சாலையா? கொடியவனே தளபதி,
போடா காருக்கு போய்.
கொடியவனே, இத்தனைக்கும் காரணம் நீதானா?
டேய்
உங்கள் இருவரையும் விடவே மாட்டேன் தெரியுமா?
தீப்பே தண்ணி இல்லாத போ.
இவனை விட்டால் பேசிக்கொண்டே இருப்பான். இழுத்து பாதாள சிறையில்
ஆட்ரா அவனை யாரும் பிரிக்க முடியாது. நம்மள ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
அசைக்க முடியாது.
ஆட்ட நினைச்சாங்கள ஆட்டி வச்சிருவேன், அசக்க நினைச்சாங்கள அசைக்க வச்சிருவேன். அம்மா யாரு? அம்மா ராசாத்தி ஹைகோர்ட்டு பாப்பாத்தி.
ஏய், அந்த சப்பல எடுத்து வைடா, டேய்.
எவெல்லாம் வாயக தந்தாலுமோ இட்டு மூடுவோம் ஹைகோர்ட்டுக்கு.
சரி,
என்னங்க வேலை மாதிரியே தெரியாது.
இந்த சப்பலு.
வாங்க பஞ்சனைக்கு.
ஏய் யாந்திரது.